துடன் எஸ் மன்மோகன் சாந்தினி அவர்களுக்கு பத்து வயது பத்தாவது திருமண நாளை முன்னிட்டு இன்று நமக்கு மதிய உணவு கொடுத்துருக்காங்க. திரு மன் மன்மோகன் சார், எம் சாந்தினி, திருமதி சாந்தினி அவர்களுக்கு அவர் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் நன்றி வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன், பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க.
திருமண நாள் வாழ்த்துக்கள். திருமண நாள் வாழ்த்துக்கள்.
திருமண நாள் வாழ்த்துக்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி என்னுடைய பத்து வருஷம் கல்யாண வாழ்க்கை கடந்து போயிட்டுருக்கு. ஸோ ஏதாவது செலிப்ரேஷன் பண்ணணும் போகணும் அப்படின்னாங்க. எத்தனை எப்பயுமே நம்ம தான் பண்ணிகிட்ருக்கோமே, சரி நம்ம வந்து நாலு பேருக்கு ஏதாவது பண்ணணுமேன்னு சொல்லிவிட்டு பக்கத்தில் ஒரு அனாதை ஆசிரமம் இருந்துச்சு. சந்தோஷம்னு சொல்ல முடியாது, நம்ம வந்து ஏதோ நம்ம வந்து நம்மளால் முடிஞ்சது செய்யணுன்றதுனால நம்ம அதை வந்து நீ ஒரு மதிய சாப்பாடு வந்து நம்ம கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். இதில் வந்துட்டு அவங்க வந்து நீங்கள் ஃபேமிலியாக வாங்க வந்துட்டு போங்க அப்படின்னாங்க. இல்லை ஃபேமிலியாக வந்துட்டு நம்ம போய் அவங்கள வந்து அவங்களே ஆல்ரெடி எல்லாம் மனசு உடஞ்சி எல்லாம் போயிருப்பாங்க. நம்ம வர குடும்பத்தோடு போயிட்டு இது பண்ணுறது வந்து அவ்வளோவா சரி இருக்காது. நீங்களே பண்ணுங்கள், ஜஸ்ட்டு வீடியோ மட்டும் வேணால் எடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். அப்புறம் அவங்க எல்லாருக்கும் வந்து எடுத்து வீடியோ எடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ இது வந்து நமக்கு வந்து இப்போ வந்து என்ன சொல்கிறது, ஒரு ஸ்கூலோ இல்லை ஒரு இதுவோ இல்லை நம்ம போய் பார்த்துட்டு ஒரு சந்தோஷமாக இது பண்ணுறது. இது வந்து என்னென்னா, அப் பிள்ளைங்க இருந்து இல்லாமல் வந்தால் ஓகே, பிள்ளைங்களாம் இருந்து இன்னும் வந்து நம்ம இங்கே வந்து இருக்குது வந்து இதை வந்து நம்மளால் ஏற்றுக்க முடியாத விஷயம். அதனால் நேரில் போய் இதை நம்மளால் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் காசு மட்டும் கொடுத்து விட்டோம். ஸோ இது மாதிரிலாம் வந்து நடக்கக்கூடாது, ஓகேங்களா. அவங்களுக்கு பிள்ளைங்களாம் இல்லை, சரி ஏதோ ஒரு இதுனா ஓகேன்னு சொல்லிட்டு இது பண்ணலாம். நம்ம வந்து இருந்து எல்லோரும் இருந்து வந்து அவங்கள வந்து அந்த மாதிரி இடத்துல வந்து அவ்வளோ ஆசிரமத்தில் சேர்க்கறது வந்து ஏற்றுக்க முடியாத விஷயம். நிறையா ரீசன் சொல்லுவாங்க கேட்டாக்கா, நாங்கள் எல்லாம் வேலைக்கு போகிறோம், பார்த்துக்க முடியல வைக்க முடியல அப்படி இப்படின்னு. அதெல்லாம் ஓகே, அதை நம்ம வந்து நம்ம அதை வந்து நியாயப்படுத்த விரும்பலை. ஸோ அதனால் நம்மளால் முடிஞ்சது என்னவோ அதை செய்வோம் அப்படின்றதுனால இந்த முறை வந்து இதை வந்து பண்ணியிருக்கோம். ஸோ அதை ஒரு வீடியோவும் போட்டிருக்கோம். என்ன ரீசன் கேட்டால், நாளைக்கு நீங்களும் அதுமாரி பண்ணணுன்றதுனால தான், வேறு ஒன்றும் இல்லை. நன்றி.